வணக்கம் மக்களே, welcome to K seven YouTube channel. மக்கள், இதுக்கு முன்னாடி ஒரு லைவ் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதை முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. நாங்கள் தங்கிட்டு தங்கியிருந்து தான் இருந்தது.
ஆமா, அதே அதே
நாங்கள் தங்கியிருந்து பின்னாடி இருக்குல்ல அந்த இடத்துல தங்கியிருந்தோம். ஒரு கா வண்டி வண்டி ஒன்று வந்துச்சுங்களா, அதுல ஏறி கிளம்பிட்டோம். காமிக்கிற பாருங்க, செமையாக இருக்குதுங்க.
ஐயோ நடுக்குது மாப்பிள, கிடு கிடு கிடுன்னு இருக்குது
ரிவர்ஸ் எடுத்த மாப்பிள்ள.
பாருங்க, இதில் ரிவேஸ் எடுத்து இதில் யார்
சுபாஷ் மூஞ்சி காமிக்கிற மாப்பிள்ள.
மாப்பிள, அள்ளு விடுது மாப்பிள.
ஏன் மாப்பிள்ள உங்களால் முடியும் மாப்பிள்ள.
பின்னாடியே போச்சுன்னா என்ன பண்றது மாப்பிள? இது ஒரு அட்வென்ச்சரு, இந்த என்னது அட்வென்ச்சரு.
மேல போனா கா மே மேல போனா கார் எடுக்கலாம், இல்ல களை போட்டுன காட்டுக்கு வந்து எந்திரிச்சு மறுபடியும் வரலாம்.
ஆமா
ஏன் மாப்பிள்ள?
செம கிளம்பியாச்சு. மிஸ் you poombarai. அந்த இடத்துல சமைக்கலான்னு பார்த்தா வாய்ப்பு கிடைச்சா சமைச்சிடலாங்க.
மாப்பிள, மாப்பிள இது காய் மாப்பிள, முன்னாடி காய் மாப்பிள,
செம செமையா இருக்குடா.
இங்க வர்ற முன்னாடி வர்றான்.
இங்க வாரு மாப்பிள, முன்னாடி எப்படி ஏறுதுன்னு மாப்பிள.
எங்க இதா? ஐயோ டீ
அங்க ஒரு ஏற வேண்டிய இடத்த ஒரு மேல அங்க மேல வர்றான்.
டீ அது ஏறணுமாடா, அங்க அது ஏறணுமாடா மக்கள்ஸ்.
அங்க
உட்காந்துருண்டா,
அது ஏறிடுமாடா மாப்பிள.
ஏறிண்டா.
ஆ
ஆஹ் ஒன்னா அதுல போறாரா இல்ல இப்ப கீழ் வழியா போறாரான்னு தெரியல.
வாய்ப்பே இல்லடா டேய் மாப்பிள.
ஏய் இல்ல கீழே கீழ் வழியா ஒரு வழி போட்டிருக்கு, அதுல போய் நினைக்கிறேன்.
ஆ ஆ அதான் பார்த்தேன், அதுல ஏறாது டேய்.
அதுல ஏற மாட்டாங்க.
ஏறி இருக்காங்கடா மாப்பிள்ள யாரோ. தெரியுதா இல்லையா?
அது ஏறி இருக்குதே.
ஏறி இருக்கா ஏதோ ஒரு இது அதுல ஒரு ட்ரெண்டா இப்ப போவாருன்னு நினைக்கிறேன் அட்வென்ச்சரா.
இங்க பாருங்க மக்கள். இல்லடா ஸ்ட்ரைட்டா போயிரு, இதுல போயிடும். அதுக்கு தேவையே இல்லை மச்சான்.
கெத்தா போற.
உட்காந்துட்டுண்டா, உட்காந்துட்டுண்டா, உட்காந்துட்டுண்டா,
மாப்பிள இதே செம விளாக்குடா. இதை நீ போஸ்ட் பண்ணிடலாமாடா?
போடலாம் மாப்பிள.
மக்கள் இதாக poombarai.
நீ முன்னாடி எடு மாப்பிள்ள.
இங்க பாருங்க, poombarai வில்லேஜ் அதுதான். சரிங்களா? பாத்துங்க, நல்லா பாத்துங்க. இங்கே தான் நம்ம லைவ் வீடியோ போட்டிருந்தோம்.
அழகா தெரிஞ்சு வரணும் கொஞ்ச நேரம்.
சூப்பர், கிளம்பியாச்சு.
ஐயோ ஐயோ
இப்போ இதில் ஏறுறேங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது. ஐயோ செங்குத்தா இருக்குதுங்க.
ஐயோ இந்த கடைசி கூட ரொம்ப சங்கத்துல எந்திரிச்சு போற.
மாப்பிள்ளடி என்னை பிடிச்சிக்கடா கையில செய்து இந்த மச்சான். நான் வேற வந்து குளிக்கண்டா.
ஏவா
ஏய் எப்படி ஏறுவாங்க?
ஏறிடுமாடா அதுல மக்களே.
சும்மா மூஞ்சி போடுறோம்,
இங்க பாருங்க எப்படி ஏறிட்டு இருக்கிறவனு.
சும்மா மூஞ்சி போடுறோம்.
ஏ மாப்பிள்ளடி இங்க பாருங்க ஏறிடுச்சுங்க. தலைவா தலைவா என்ன தலைவா இதுல இருக்குது வண்டி ஏறிடுச்சோ. ஐயோ
ஆமா பரணி தரணையில முழுக
ஐயோ அப்பா சரியான ஏத்தண்டா அது.
அப்பா பண்ணி எப்படி இறக்குமாப்ல அது இது பண்ணி
வார அங்கிருந்து
மாப்பிள்ள எனக்கு அள்ளு விட்டுருச்சு மாப்பிள்ள, பறந்துருவணும்னு அந்த படத்துல வர மாதிரி.
ஏ வண்டி மட்டும் பின்னாடி கமுந்து என்ன பண்ணி வச்சு பாரு.
ஆமா
சரி எங்க அண்ணா பாய்.
அண்ணா பாய்ண்ணா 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 பாய் பாய். ஆமாண்ணா பாய்ண்ணா பாய் பாய் பாய்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே
ஓகேண்ணா
இது வரும்.
ஓகேண்ணா. ஐயோ மாப்பிள்ள எப்படி மாப்பிள்ள இருந்துச்சு இந்த மாதிரி ADVENTURE பையனா?
மாப்பிள்ள அள்ளு விட்டுருச்சு மாப்பிள்ள. ஏ மாப்பிள்ள மாப்பிள்ள பின்னாடி வருது.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு வழியா.
ஓ இங்க இப்படி ஏறுறதா?
மாப்பிள்ள. ஆனா இவங்கள உண்மையால பாராட்டணும் மாப்பிள்ள, அண்ணனை பாராட்டணும். வண்டி ஓட்ட வர நான் அப்படியே.
மாப்பிள மூஞ்சில பீதி இறங்குதுடா.
அதோட சிரிச்சுக்கிட்டு அதை வெளியே காட்டிட்டேன்.
ஆமாண்ணா மாப்பிள்ள. ஐயோ
அதோட சிரிச்சுக்கிட்டு
நான் உட்காந்துக்குவேன், மேல ஏறிட்டாருன்னா உட்காந்துக்குவேன் அப்படியே கம்பியை பிடிச்சி.
பாருங்க பாறையில எம்மா பெரிய பாறைன்னு. ஐயோ செம மக்கள், சரியான அட்வென்ச்சருங்க. ஏமாப்ல இது வேற ட்ரெக்கிங் பண்ண மாதிரி இருக்குதுல்ல.
ஆமா நம்மள்ட்ட எவ்வளவு கூலிங்கா இருக்கு பாரு.
ஆ
நம்மால் பாரு.
ஏ நான் எந்திரிச்சுட்டா பார்த்தானா கொஞ்சம் பயம் போகுது, ஏன்னா சீரான பாதைக்கு வந்துருச்சு.
ஏய் இரு, திரு திரும்பிடா.
இங்க பாருங்க, இந்த பக்கம் பள்ளத்தாக்கு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஐயோ ஏ செமையா
ஆனா இது நடுவுல
மாப்பிள்ள ஆனா நீங்க அன்னைக்கு போனப்ப வீடியோ கூட பார்த்தேன்டா, ஆனா எனக்கு இப்ப தாண்டா தெரியுது இவ்வளவு வல்லு விடும்னு.
இருக்குதுல்ல. ஆ
சுபாஷ் சொன்னல இறங்குடா சுபாஷ், அதுல போகணும் அப்படின்னு சொன்னல.
இங்க பாருங்க அப்படியே எப்படி போகுது பாருங்க.
ஆமா இப்ப அண்ணன் ரிவர்ஸ் விட போறாரு, நான் எப்படி புடிச்சிருக்கணும் மட்டும் பாருங்க, என் மூஞ்சிலே அவ்வளவு ஒரு பயம் தெரியும்.
ஆ இந்த கை எடுத்து வச்சா எடுத்து வச்சா அந்த அது வச்சுக்கோ.
நானே எவ்வளவுதான் வெளிக்காட்டக்கூடாது நினைச்சாலும் அது வெளியே தெரிஞ்சிருது அப்படிங்கிற சுபாஷ்.
ஆமா ஆமா
நல்ல வேலை ஆக்சுவலா அங்கிருந்து இவ்வளவு தூரம் மேல வரணும் மக்கள். நல்ல வேலை வண்டி வந்த காட்டி ஏறிக்கிட்டேன் மாப்பிள.
ஆமா மாப்பிள்ள.
ஆனா அதுல உதவிடுறாங்க மாப்பிள்ள.
ஆ உதவிடுறாங்க.
நான் நிறுத்த முடியாது தம்பி, நீ நடந்து வாங்கல யாரும் சொல்றது இல்ல.
ஆ
மாப்பிள்ள ஆனா எப்பயுமே வந்து kodaikanal மக்கள்ஸ் வந்து எப்பயுமே வந்து ஒரு உதவி நல்லா உதவி பண்ணுவாங்க.
உண்மையுமே உதவியில வந்து கொஞ்சம் இதா இருப்பாங்க.
ஆ கொஞ்சம் முன்னாடி போடுற செம மக்கள், முன்னாடி காமிக்க விட்டா சரியான இதுங்க.
உட்காந்து வண்டியில
இங்க பாருங்க, இதுல தாங்க ஏறி ஏறி போகுது. அப்பா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல செமையா இருக்குது.
ஆ சூப்பரா இருக்குடா டே.
பயம் அந்த சூப்பர் சொல்லு, சூப்பர் சூப்பர் சொல்லு.
இங்க பாருங்க இப்ப நல்லா தெரியுது பாருங்க அந்த இதெல்லாம் நிலமெல்லாம் poombarai நிலமெல்லாம் பாருங்க மக்கள். எல்லா வயலு அந்த ஊரு எப்படி இருக்கு பாருங்க அழகா. ஐயோ செம.
மாப்பிள்ள மாப்பிள்ள நான் ஒன்று சொல்றேன் மாப்பிள்ள, இவரு அண்ணன் இருக்கிறார்ல, அண்ணன்ட்டு எப்படின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா கேட்டாகணும்டா.
ஆ ம்
எப்படித்தான் இப்படி ஓட்டுறாருன்னு தெரியல.
இறங்கி போய் பேச வெளியே இருக்கலாம்.
வீடியோ எடுத்துருவோம்.
ஆ ஆ
அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லுண்டா மாப்பிள்ள, நம்மளை கொண்டு சேஃப்டியா கொண்டு வந்து சேர்த்திட்டார்ல.
சுபாஷ் எங்க இருக்காரு, எங்க டிரைவிங் கத்துக்கிட்டாருன்னு கேளு.
ஆ
ஆமா
ஆமாக்கா எங்க இறங்கிறேண்ணே?
அண்ணா இறங்கி, அண்ணா இங்க இறங்கிக்கண்ணா.
ஏய் இதை சொல்றா, இறங்கிறேன்னு சொல்றா. சோறு இறங்க மாப்பிள்ள, இறங்கியாச்சுங்க. என்ன மாப்பிள்ள செல்லு எடுத்த மாதிரி மாப்பிள்ள வை. சுபாஷ் அண்ணங்கிட்ட பேச போறா, வாங்க பார்க்கலாம். அண்ணா இருக்கிறேங்க உங்ககிட்ட பேசணுமா?
ஒரு வீடியோ. ஆனா உண்மையால அங்க கீழே இருந்து எங்களை கொண்டு வந்து ஆ சேஃபா கொண்டு வந்து சேர்த்தீங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. எத்தனை வருஷமா நான் ஓட்டுறீங்க? நான் உள்ளுக்கு உண்மையால அள்ளு விட்டுருச்சு, நான் பின்னாடி போயிடல, ஆனா பாதுகாப்பா கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப நன்றிண்ணா. ஆ சொல்லிடலாண்ணா சொல்லிடலாண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா பாய்ண்ணா.
அண்ணன் அண்ணன் மூஞ்சியில் ஒரு ஸ்மைலு, ஏன் மாப்பிள்ள நம்ம மூஞ்சியில் ஒரு ஸ்மைலு, எப்படி வந்து சேர்ந்துட்டோம் அப்படிங்கிறது.
ஆ உங்க மூஞ்சில
என் மூஞ்சியில் ஒரு ஸ்மைல், எப்படியோ கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
அப்படிங்கிற ஸ்மைலா?
ஆமா
பயம் இயல்பு நிலைக்கு திரும்பியது.
உயர் பயம் இயல்பு நிலைக்கு திரும்பியது.
மாப்பிள்ள உண்மையான மாப்பிள்ள, என் வாழ்க்கையில இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் உண்மையால பார்த்தது இல்லை.
புயல் இயல்பு நிலைமைக்கு திரும்பியது. ஆ ம் ம்
அப்படியே உள்ளுக்குள்ளார ஹார்ட் அப்படியே வெளியே வந்துட்டு போன மாதிரி அப்படி ஒரு ஃபீலு.
ஆ
பட்டு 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 நடிக்குது, எப்படா நிற்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆ
ஆனா அந்த அளவுக்கு அண்ணன் கொண்டு வந்து விட்டுட்டாப்புல நல்லா சேஃபா.
ஆ டேய் எனக்கே வந்து அந்த ஏத்துல ஏறிச்சலடா கௌதமே, அப்படியே கமுந்துருச்சு என்ன பண்ற, தூக்கி வச்சா வச்சு பாரு.
நான் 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 சுத்தில தான் ஏறுன்னு நினைக்க நீங்க நம்பல.
ஆ
ஏத்துனா ஒரு ஜங்குன்னு லெஃப்ட் திருப்பி
பின்னாடி வந்து வரையில தான் எனக்கு கருத்து.
டேய் பயா, அது பிரச்சனை இல்லை. இப்ப என்ன எனக்கு பயமா இருந்துச்சு, நம்ம கழிச்சு இப்படி ஏறிச்சுங்க, இப்படி கமத்துதுன்னா உள்ள இருக்கிறவங்களா சேஃபு தான், நம்ம நிலைமை
நம்ம தான் அவுட்டு கப்பல்ஸ்.
நாங்க பின்னாடி நிக்கிறவங்க தான் இதாயிருப்போம்.
அப்படியே அமுத்தி கொண்டே விடும்.
ஆனா இருந்தாலும் அண்ணன் சேஃபா கொண்டு வந்து விட்டாப்புல.
மக்களே நம்ம காரு ஆக்சுவலாக வந்து இது ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருந்தா அப்படின்னா அந்த காரில் வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம காரை நம்மளுக்கு இல்லை, அண்ணன் காரு, இதில் தான் வந்தோம். இந்த வீடியோ இன்றைக்கே போட் போட்டுட்டா அப்படின்னா நீங்கள் இந்த கார் மட்டும் உங்களுக்கு தெரியாது. இல்லை பிளாக் வரிசை எபிசோட் வரிசையாக வரிசையாக போட்டுட்ருக்க அப்படின்னா அந்த காரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி ஓகேங்க, என்ன மாப்பிள்ள எதாவது பண்ணிக்கலாம், கிளம்பலாமா?
மாப்பிள்ள அவ்வளோதான் மாப்பிள்ள, கிளம்பலாம் மாப்பிள்ள. கௌதமே
போகலாமா? இங்கே பாருங்க, சமையல் செய்கிறதுக்கு அண்டா குண்டா, இது வீடியோ போடலாம்டா,
போலாமாப்பா?
ஆ அப்படியா?
kodaikanal இருந்தால் கூப்பிடுவாங்கடா நம்மள. ஆ மக்கள் இங்கே பாருங்க, சமையல் செய்யறதுக்கு அண்டா குண்டா பாத்திரம்லாம் எடுத்து வந்துருக்குறோம்.
ஆ எல்லா பாத்திரமே இருக்குது.
ஆ
மாப்பிள்ளை ரெடியாக வந்து பாத்திரம் கொண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டான். இங்கே பக்கத்தால் யாராச்சும் நம்ம kodaikanal மக்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க.
இல்லை மாப்பிள்ள, நம்மளே இதை ட்ரை பண்ணலாம் மாப்பிள்ள.
ஆ நாங்களே இருந்தா.
இப்போ இருந்தால் கூப்பிட்டா நல்லது. இவ்வளோ இடம் கிடக்குது, யாராவது ஒருத்தரோ நம்மளுக்கு உதவ மாட்டாங்களா? பாருங்க, அங்கங்கே அங்கங்கே சூப்பர் சூப்பராக இருக்குதுங்க. சரிதா? என்னன்னா ஒரு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் வாழணும். kodaikanal அந்த அங்கே கீழே வீடெல்லாம் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வீடு அது வீடு எல்லாம் வீடு தான் மக்கள். இந்த மச்சான் அதை விட இந்த ஏரியா செமையா இருக்கு. இந்த மாதிரி வில்லேஜ் லைஃப்பை ஒரு நாள் வந்து அவங்களோட சேர்ந்து இந்த கிராமத்தில் ஒரு அந்த kodaikanal ஆயா பாட்டி அந்த நேட்டிவ் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு சமைக்க வைக்கணும். பார்க்கலாம்.